உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. அன்பர்கள் கூர்ந்து கேட்டு நல்லது கெட்டதை பெறலாம். முதலிலே மகர ராசியை சார்ந்தவர்கள் யார்? மகரம் அனைத்து ராசிகளுக்கும் சிகரம். தகரத்தை கூட தங்கமாக்கும் ரசவாத வித்தையை தெரிந்தவர்கள் மகர ராசிக்காரர். இவர்கள் தங்களுடைய அறிவால் வாழ்க்கையை நடத்தக்கூடியவர்கள். அது மட்டுமல்ல, எப்பொழுதும் வியாபார சிந்தனை, தொழில் சிந்தனை மேலோங்கி தங்களை நம்பியவர்களை சொகுசாகவும் ஆடம்பரமாகவும் வாழ வழி வகுக்கு வகுப்பவர்கள். இப்படிப்பட்ட மகர ராசியிலே உள் அடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார்? உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திரு ஓணம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அவிட்டம் ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்டது இந்த மகர ராசியிலே உள்ளடங்குகிறது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்வதற்கு முன்பு நான்கு பெயர்ச்சிகள் இந்த மாதத்திலே நடக்க இருக்கிறது. ஒன்று புதனுக்கு உரியது, இரண்டு சூரியனுக்கு உரியது, மூன்று செவ்வாய்க்கு உரியது, நான்கு சுக்கிரனுக்கு உரியது. அதனால் ஏற்படுகின்ற நல்லது கெட்டது இந்த மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே எப்படி இருக்கிறது என்பதை இந்த பதிவின் மூலம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ராசிநாதன் சனி பலமாக இருக்கிறார். பல வகையிலும் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும்.
நீண்ட நாட்களாக இருந்து வந்த வேதனையும் சோதனையும் மாறும். உடல் ஆரோக்கியம் வலுப்பெறும். வாகனங்களில் செல்லும் பொழுது கவனம் தேவை. அரசாங்க காரியங்களிலே இருந்த தடை நீங்கும். புத்தி சாதுரியம் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் உயர்வுகள் உண்டாகும். பணியாளர்கள் மூலம் காரிய அனுகூலம் ஏற்படும். அனுபவபூர்வமான அறிவு கை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எளிதாக பணிகளை செய்து முடிப்பார். செயல் திறன் அதிகரிக்கும். உங்களுக்கு என்று வேலைகள் சரியான நேரத்தில் செய்து முடித்து பாராட்டுகளை பெறுவீர்கள். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு குறிப்பாக குடும்பத்தில் இருப்பவர்கள் ஏதாவது குறை சொல்லியபடி இருப்பார்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் சேரும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவது நன்மையை தரும். பிள்ளைகளுடைய எதிர்காலம் குறித்து தேவையான பணிகளை கவனிப்பீர்கள். பெண்களுக்கு புத்திசாதுரியம் அதிகரிக்கும். பயணங்கள் போது கவனம் தேவை. வேலைக்கு செல்லும் பெண்கள் தங்கள் பொருட்களை பத்திரமாக வைத்திருப்பது நல்லது. கலை துறையினருக்கு திடீர் கோபங்கள் உண்டாகலாம். நிதானமாய் இருப்பது நல்லது. புத்தி சாதுரியத்தால் எதையும் சமாளிப்பீர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடாமல் உடனே முடிவு காண்பது நல்லது. தெளிவான சிந்தனை தோன்றும். எந்த காரியத்தை செய்யும் முன் ஆலோசனை செய்து அதிலே ஈடுபட்டு வெற்றி காண்பீர்கள். அரசியல் துறையினருக்கு சாமர்த்தியமான உங்களது செயல் கண்டு மற்றவர்கள் ஆச்சரியப்படுவார்கள். முக்கிய நபர்கள் அந்தஸ்தில் உயர்ந்தவர்களுடைய நட்பு கிடைக்கும். அதனால் கௌரவம் அதிகரிக்கும். புதிய தொடர்புகள் மகிழ்ச்சியை தரும். புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். அதனால் நன்மை உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியிலே இருந்த தடைகள் நீங்கும். திறமை வெளிப்படும். ஆசிரியருடன் நல் உறவு ஏற்படும். பெற்றோர்கள் ஆதரவாய் இருப்பார். உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களை உடையவர்களுக்கு மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாத பலாபலன் எப்படி இருக்கும்? உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். நிலுவையில் உள்ள தொகை வந்து சேரும். சிலருக்கு வேலை மாற்றம் உண்டாகும். கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சிகரமாய் இருக்கும். குடும்பத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். தெய்வ நம்பிக்கை கூடும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படிப்பட்ட பலாபலனை கொடுக்கும்? உறவினர்கள் நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். பிள்ளைகளின் நலனில் அக்கறை காட்டுவீர்கள். பெண்கள் திறமையாக சமாளித்து எந்த பிரச்சனையும் சாதகமான முடிவை பெறுவீர்கள். இழுபறியாக இருந்த காரியங்கள் எதிர்பாராத திருப்பம் ஏற்படும். மாணவர்களுக்கு தேர்வுகளை பற்றிய பயம் நீங்கும். கல்வியிலே நல்லதொரு முன்னேற்றம் காணப்படும். அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்களை உடையவர்கள் மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கும்? இன்று எல்லா காரியங்களிலும் நன்மை உண்டாகும். செய்தொழில் சிறக்கும். நண்பர்கள் மூலம் தக்க தருணத்தில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வெளியூர் பயணங்களால் வீண் செலவும் அலைச்சலும் செலவும் ஏற்படலாம். செய்தொழிலிலே மன நிம்மதியும் அதிக நன்மையும் உண்டாகும்.
மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாத மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? சனிக்கிழமை தோறும் அருகில் இருக்கும் பெருமாள் ஆலயத்துக்கு சென்று வாருங்கள். நீராஞ்சன தேங்காய் தீபம் ஏற்றவும். அதிர்ஷ்ட கிழமைகள் வளர்பிறை ஞாயிறு செவ்வாய் வியாழன், தேய்பிறை செவ்வாய் வியாழன் வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் ஜனவரி பதினேழு பதினெட்டு ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் ஜனவரி ஒன்று இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு ஆகும். அதிர்ஷ்ட திக்கு தெற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் நான்கு எட்டு ஆறு ஐந்து ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். மேலும் ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் அனைத்து ராசிகளுக்கும் ஜனவரி மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. அதை கேட்டு ஜோதிட ஆலோசனை, ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன், அதை உற்று கேட்டு அதனால் பெற்ற உண்மையை நன்மையை நீங்கள் உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.